திண்டுக்கல்லில் மாநகராட்சி வரிப்பணத்தை சுருட்டிய புகாரில் மூன்று அரசு பணியாளர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு உள்ளனர். திண்டுக்கல் நெட்டுத் தெருவைச் சேர்ந்தவர் சரவணன். இவரது தந்தை முருகன் திண்டுக்கல் மாநகராட்சியில் தூய்மை பணியாளராக பணிபுரிந்து வந்தபோது இறந்த காரணத்தினால் வாரிசு அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மாநகராட்சி இளநிலை உதவியாளராக சரவணன் பணி நியமனம் செய்யப்பட்டார். இந்நிலையில் திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி எட்டு வார்டுகளில் உள்ள பொதுமக்கள் வீட்டு வரி, குழாய் வரி, பாதாள சாக்கடை வரி போன்றவற்றிற்கான தொகையை நாள்தோறும் மாநகராட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்து கட்டுவது வழக்கம். பொதுமக்கள் செலுத்துகிற பணத்தை வசூல் செய்யும் ஊழியர்கள் சரவணனிடம் அதற்கான கணக்குகளை ஒப்படைப்பது வழக்கம். நாள்தோறும் வசூலாகக்கூடிய பணத்தை உதவி ஆணையர், உதவி கணக்கு அலுவலர் மற்றும் கணக்காளர் ஆகியோரிடம் கணக்கை காட்டி வங்கியில் செலுத்தக்கூடிய செலானில் கையொப்பம் பெற்று வங்கியில் சரவணன் செலுத்த வேண்டும். ஆனால் நாள்தோறும் வசூலாகும் பணத்தை கணக்குப்படி முழுவதுமாக வங்கியில் செலுத்தாமல் சரவணன் மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. வசூல் பணத்திலிருந்து தனக்கு தேவையான தொகையை எடுத்துக்கொண்டு மீதி தொகையை மட்டும் வங்கியில் செலுத்தியுள்ளார். வங்கியில் பணம் செலுத்தும் செலானில் மூன்று அதிகாரிகளின் கையெழுத்துகளையும் போலியாக போட்டு தனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கொண்டு மீதி பணத்தை கட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த மோசடி பல நாட்களாக நடந்து வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் மாநகராட்சியில் உள்ள தணிக்கைத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டபோது மாநகராட்சி வங்கிக் கணக்கில் பணம் குறைவாக இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இது குறித்து திண்டுக்கல் மாநகராட்சி ஆணையர் ரவிச்சந்திரன் சரவணனிடம் விசாரணை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து தணிக்கைத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டதில் நான்கு கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபாய் கையாடல் செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சரவணனை பணியிடை நீக்கம் செய்து ஆணையர் ரவிச்சந்திரன் உத்தரவிட்டார். மேலும் சரவணன் பணிக்காலத்தில் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்ததன் பேரில் சரவணன் பணிக்காலம் முழுவதும் ஆய்வு செய்யும்படி உள்ளாட்சி நிதி தணிக்கை உதவி இயக்குநருக்கு ஆணையர் ரவிச்சந்திரன் கடிதம் எழுதியுள்ளார். இதனைத் தொடர்ந்து வரி வசூல் மற்றும் வங்கியில் பணம் செலுத்துவதை முறையாக கண்காணிக்க தவறிய கண்காணிப்பாளர் சாந்தி மற்றும் இளநிலை உதவியாளர் சதீஷ் ஆகியோரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். திண்டுக்கல் நகராட்சியில் வரி வசூல் பணத்தை கோடிக்கணக்கில் முறைகேடு செய்த விவகாரத்தில் மூன்று பணியாளர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட விவகாரம் அங்கு பரபரப்பாக பேசப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.